உள்ளார். விக்னேஷ், அந்த பகுதி மக்களின் இன்னும் பிரதான கோரிக்கை வேறு என்னவெல்லாம் இருக்கிறது? இது தொடர்பாக அதிகாரிகள் ஏதேனும் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்களா? விவரங்கள் என்ன?
வணக்கம் கிருஷ்ணவேணி. தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே உள்ள கோவிந்தபுரத்தில் சென்னை கன்னியாகுமரி தேசிய தொழிற்தட திட்ட நெடுஞ்சாலை பணிகள் பெரும்பாலும் நிறைவடைந்த நிலையில் ஆடுதுறையிலிருந்து திருவிடைமருதூர் வரை சுமார் 5 கிலோமீட்டர் தூரம் சாலையில் ஒருபுறம் வழுவழுப்பாக அமைக்கப்பட்டுள்ளதால் மழைக்காலத்தில் இது போன்ற விபத்துகள் தொடர்ந்து அரங்கேறி வருகிறது. குறிப்பாக கடந்த 3 மாதத்தில் மட்டும் 20க்கும் மேற்பட்ட விபத்துகள் நடந்துள்ளது. இந்த விபத்துகளை கட்டுப்படுத்தும் விதத்தில் சாலையை முறையாக அமைக்கப்பட வேண்டும். நெடுஞ்சாலைத்துறை, காவல்துறை, வருவாய்த்துறை உள்ளிட்ட அரசு துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகளும் இதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் தொடர்ந்து கோரிக்கையானது எழுந்து வந்தது. இந்த அடிப்படையில் அடிக்கடி விபத்துகள் ஏற்பட்டு வரும் நிலையில் சாலையை சீரமைக்க கோரி இப்பகுதி மக்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வந்த நிலையில் கடந்த 12ஆம் தேதி நமது நியூஸ் 7 தொலைக்காட்சி செய்தி ஒளிபரப்பப்பட்டது. இதன் எதிரொலி காரணமாக கூட கடந்த வாரம் இந்த பகுதியில் உள்ள சாலை, குறிப்பாக ஆடுதுறையிலிருந்து திருவிடைமருதூர் வரை வழுவழுப்பாக அமைக்கப்பட்டுள்ள சாலையை நெடுஞ்சாலைத்துறையினர் அந்த சாலையை சீரமைக்கும் பணிகளை ஈடுபட்டு வந்தனர். ஆனால் இந்த பணிகள் கண் துடைப்புக்காக மட்டுமே மேற்கொள்ளப்பட்டது. குறிப்பாக கண் துடைப்புக்காக பணிகள் மேற்கொள்ளப்பட்டு பாதியிலேயே நிறுத்தப்பட்டது. குறிப்பாக 5 கிலோமீட்டர் தூரம் வரை வழுவழுப்பாக உள்ள சாலையை சீரமைப்பதாக கூறி ஆரம்பித்த பணி கிடப்பிலேயே போடப்பட்டது. இந்த நிலையில் இன்று காலை முதல் திருவிடைமருதூர் சுற்றுவட்டார பகுதிகளில் விட்டுவிட்டு பரவலாக கனமழையானது பெய்து வருகிறது. இந்த நிலையில் கும்பகோணத்தில் இருந்து மயிலாடுதுறை நோக்கி வந்த தனியார் பேருந்தும் அருகே வந்த லோடு வாகனமும் மோதி விபத்து ஏற்பட்டது. இதில் லோடு வாகனத்தில் வந்த டிரைவருக்கு மட்டும் லேசான காயங்களுடன் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இதே போன்று மயிலாடுதுறையிலிருந்து கும்பகோணம் நோக்கி வந்த அரசு பேருந்து பிரேக் பிடிக்கும் போது சாலையில் வழுக்கி சிறிது நேரம் இழுத்து சென்று ஓட்டுநரின் கவனத்தால் விபத்தானது தவிர்க்கப்பட்டது. இது போன்று நெடுஞ்சாலைத்துறையின் அலட்சியத்தால் சரியான முறையில் போடப்படாத சாலையால் அடிக்கடி விபத்து ஏற்படும் அவல நிலையானது தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்கிறது. இதனை கண்டும் காணாமல் செயல்படும் நெடுஞ்சாலைத்துறையின் மீது நடவடிக்கை எடுக்க மக்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகின்றனர். குறிப்பாக இந்த கோவிந்தபுரம் பகுதியை பொறுத்தவரை தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் அலுவலகம், அதே போன்று 1000 பசுக்களை தெய்வமாக வழங்கக்கூடிய கோவிந்தபுரம் விட்டல் ருக்மிணி சமஸ்தான் திருக்கோயில், கல்வித்துறை, வேளாண் துறை, பொதுப்பணித்துறை உள்ளிட்ட அலுவலகங்கள் நிறைந்திருக்கக்கூடிய பிரதான பகுதியாக இருக்கக்கூடிய கோவிந்தபுரத்தில் தொடர்ந்து இதுபோன்று இந்த நெடுஞ்சாலை பகுதியில் விபத்துகள் ஏற்படுவது நெடுஞ்சாலைத்துறையின் அலட்சியத்தால் மட்டுமே என தொடர்ந்து மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இனியாவது நெடுஞ்சாலைத்துறை இந்த சாலையை சீரமைத்து மக்கள் அச்சமின்றி பயணிக்க வழிவகுக்குமா என்னும் கேள்வியும் தற்போது எழுந்துள்ளது. கிருஷ்ணவேணி.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.